على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عظيم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் துவங்குகின்றேன். அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் மற்றும் இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக, ஆமீன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தினுடைய துவாவை முன்வைத்து பட்டமளிப்பு விழாவினுடைய அவைத் தலைவர் உள்ளிட்ட ஷேக் ஜாமியா இரண்டு மூத்த உஸ்தாத் பெருமக்கள் மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் மற்றும் கண்ணிக்கு எட்டிய தூரம் வரை இருக்கிற இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நிஸ்வான் சம்பந்தமாக எல்லோருடைய கருத்துக்களும் சொன்னார்கள். காலத்திற்கு தோதுவாக இன்றைக்கு நிஸ்வான் ஏன் தேவை? நான் பழங்கால வரலாறுகளை சொல்லி நான் நேரத்தை வீண் விரயம் செய்யவில்லை. ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு. ஹஜரத் அழைக்கிற போதே 5 நிமிடம் என்று சொல்லிவிட்டார்கள். 5 நிமிடத்திற்கு மேல் நான் பேசினால் அமானிதத்தில் கை வைத்தவனாக ஆகிவிடுவேன். ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி நான் நிறைவுபடுத்துவேன். நிஸ்வான் ஏன் தேவை? இதே ஒரு பட்டமளிப்பு விழா முஸ்லீமான ஒரு பெரிய ஒரு ஊரில் நடக்கிறது. அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக அதை செய்தார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? யாரெல்லாம் ஆலிமா பட்டம் வாங்குகிறார்களோ அவர்களுடைய பெற்றோர்களை 5 நிமிடம் பேச வேண்டும் என்று எனக்கு அழைத்ததை போல அங்கு அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆலிமாக்களை உருவாக்கிய தகப்பன்மார்கள் வந்து பேசினார்கள். ஆலிமாவாக எங்களுடைய பிள்ளை உருவாகிய போது எங்கள் வீடு எப்படி மாறியது என்று ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை பேசினார்கள். மேடையிலே ஒருவர் நீளமான ஜுப்பா போட்டு நீளமான தாடி வைத்து ஒரு ஆலிமை போல அமர்ந்திருந்தார். அவரும் வந்தார். பார்வைக்கு எல்லோரும் பெரும் ஆலிம்கள் என்று நினைத்து கொண்டார்கள். வந்து மைக்க பிடிச்சி கதறி கதறி அழுதார். கதறி கதறி அழுது விட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நகர்ந்து விட்டார். நான் மார்க்கெட்டில் இரவு நேரத்திலே மூடை தூக்கக்கூடியவன்.
மூடை தூக்கி நான் எல்லாவற்றையும் சேல்ஸ் செய்துவிட்டு அதிகாலை 4 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். வருகிற போதே கையில மது பாட்டிலும் வாங்கி வருவேன். ஏனென்றால் நான் இரவு முழுவதும் வேலை செய்துவிட்டு படுக்கிற போது அந்த மதுவை குடித்து விட்டு படுத்தால்தான் அடுத்த நாள் என்னால் வேலைக்கு போக முடியும். ஆகவே நான் அப்படி மதுவை குடித்து குடித்து பழகிவிட்டேன். என்னுடைய மகள் ஆலிமாவாக ஓத வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டது. சரி பரவாயில்ல, வீட்டில் சும்மா தானே இருக்கு, மதரசாவில் போய் ஓதட்டும் தொழுகட்டும் என்று சொல்லி நான் அனுமதி கொடுத்தேன். என்னுடைய மகள் ஓத ஆரம்பித்தால், மதரசாவுக்கு போனால். நான் வழமை போல் ஒரு நாள் இரவு பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தேன். வருகிற போது எப்போதும் என் வீட்டிலே இருட்டாக இருக்கும். நான் கதவை தட்டித்தான் உள்ளே போவேன். ஆனால் அன்றைக்கு வழக்கத்திற்கு மாறாக என்னுடைய வீட்டில் ஒரு அறையிலே லைட் எரிந்து கொண்டிருந்தது, விளக்கு எரிந்தது. நான் போய் பார்த்தேன், என்னுடைய மகள் சஜிதாவிலே கிடந்தது. தஹஜ்ஜத் நேரத்தில் அழுது கொண்டிருந்தது. தேம்பி தேம்பி அழுது கொண்டு அந்த பிஞ்சினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், என்னுடைய தகப்பனார தொழுகையாளியாக்கு, என் தகப்பனார் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறார், நாங்களெல்லாம் சொர்க்கம் போகிற போது என்னுடைய தந்தை நரகத்திற்கு போயிடக்கூடாது ரப்பே, என்னுடைய தந்தையை நல்ல வழிபடுத்தி என்று அந்த பிஞ்சு குழந்தை சஜிதாவிலே அழுத வார்த்தையை நான் கேட்டேன். அன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை மாறியது, என்னுடைய வாழ்வு அனைத்தும் அந்த துவாவிலே மாறியது. நிஸ்வானிக்கு போனதற்கு பிறகு நான் பார்ப்பவர்களெல்லாம் என்னை ஆலிமை போல நான் மாறிக்கொண்டேன். இதை மாற்றியது நான் அல்ல, என்னுடைய மகள் என்று பேசினார் அந்த நிஸ்வானுடைய பட்டமளிப்பு விழாவில். சகோதரர்களே சகோதரிகளே, நிஸ்வான் ஏன் தேவை தெரியுமா? ஒரு பெண் ஓதுகிற போது டோட்டலாக தன்னை மட்டுமல்ல தன் குடும்பத்தை இடப்பெயர்ச்சி செய்கிற ஒரு அபூர்வ சக்தி பெண்களுக்கு உண்டு. உள்ளத்தில் தக்குவாவை அவர்கள் சுமப்பது மட்டுமல்ல, குடும்பத்திற்கே சப்ளை செய்து விடுவார்கள். நீங்கள் பெரும் பெரும் அன்பியாக்களின் வரலாறுகளை வாசித்து பாருங்கள், வலிமார்களின் வரலாறை வாசித்து பாருங்கள். உருவாக்கத்திற்கு பின்னால் தாய்மார்கள் நீங்கள் தான் இருந்திருக்கிறீர்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி பற்றி பேசினாங்க இல்லையா? நஃபீசத்துல் மிஸ்ரியாவை பற்றி பேசினாங்க இல்லையா? இமாம் ஷாஃபி இமாமுடைய ஆரம்ப காலத்தினுடைய வரலாறை நீங்கள் பாருங்கள். தாயின் மூலமாக ஓதுவதற்கு கொண்டு வந்து விடப்பட்டு ஒரு ஷாஃபியாக இருக்கட்டும், மாலிக்கியாக, எவ்வளவு பெரிய இமாமாக இருக்கட்டும், வரலாறை வாசியுங்கள், பின்னால் தாய்மார்கள் மட்டும்தான் இருந்திருக்கிறார்கள். ஆகவே நிஸ்வான் என்ன சொல்லிட போறாங்க, என்ன சொல்லி கொடுத்துட போறாங்க? இல்ல, மார்க்கத்தை முழுமையாக நாமும் நம்முடைய குடும்பத்திற்கும் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி பெண்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். நான் ஒரு தகவல் சொல்லி நான் நிறைவுபடுத்துவேன். திருச்சியில திருச்சியில் ஒரு பெரிய டாக்டர், பெண் டாக்டர், ஒரு ஜமாத்துலமா சபை சார்பாக அவர்களை பார்ப்பதற்காக போனார்கள். நாங்களும் போயிருந்தோம். லண்டன்ல படிச்சிருக்க அந்த அம்மா பெரும் பெரும் பட்டப்படிப்புகள் படித்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்முடைய மார்க்கத்தில் அந்த மாதிரி உருவாக்க வேண்டும். கைவிட்டு எண்ணக்கூடிய சர்ஜரிகளில் அவரும் அந்த பெண்ணும் ஒரு ஆள். அவ்வளவு பெரிய படிப்பு. அந்த அம்மாவை போய் உட்கார்ந்து நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுடைய பெயர் ரொம்ப பெரிய பெயர், முஸ்லீம். கையில் நெய் பாலிஷ் போட்டிருக்கு. என்னங்க, கையில் நெய் பாலிஷ் போட்டிருக்கு. உங்களுக்கு சட்டம் ஓதுன பிள்ளைகளுக்கு சட்டம் தெரியும். இன்றைக்கு நிறைய இஸ்லாமிய குடும்பத்தில் கையில் நேபாளிஸ் போடுற பழக்கம் இருக்கு. நீங்கள் கல்யாணத்தில் எங்கேயும் போனீங்கன்னா நிறைய பேர் அந்த கையில் போட்டிருக்காங்க. தயவு கூர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நெய் பாலிஷ் என்பது நெகத்திலே ஒட்டி இருக்கிற பெயிண்ட். ஒரு பெண் சுத்தமில்லாமல் ஆகி மீண்டும் குளித்ததற்கு பிறகுதான் தொழுகையை தொடர வேண்டும், தவாஃப் எடுக்க முடியும், குரானை எடுக்க முடியும். இஸ்லாம் தடுத்து வைத்திருக்கிற எல்லா இபாதத்தையும் குளித்ததற்கு பிறகுதான் எடுக்க முடியும். இந்த நெய் பாலிஷ் போட்டதற்கு பிறகு ஒரு பெண் குளித்தால் என்ன நிறைவேறாதுங்க? சொல்லுங்களேன். குளிப்பு நிறைவேறாது. ஏன்னா குளிக்கிற போது நெகம் நனைய வேண்டும். பெயிண்ட் ஒட்டியிருப்பதை போல நெய்பாலிஸ் ஒட்டியிருப்பதால் காலம் முழுவதும் அந்த பெண் குளிப்பு கடமையான பெண்ணாவே இருக்கா. குரானை தொட்டாலும் பாவம், தொழுதாலும் பாவம், தவாபு செய்தாலும் பாவம், எந்த அமலும் அந்த பெண்ணிடமிருந்து நிறைவேறாது. எவ்வளவோ படிக்க வைக்கிறோம், மார்க்கத்தினுடைய ஒரு சின்ன சட்ட வரம்புகள் தெரியாததால். நான் எதற்கு சொல்ல வருகிறேன், உலகத்தின் கல்வியை நிறைய கொடுக்கிறோம், ஆனால் மார்க்கத்திற்கு தேவையான சின்ன சட்டங்கள் கூட தெரியாமல் போகிற போது என்ன படித்து என்ன பிரயோஜனம் என்பதை போல ஆகிவிடுகிறது. ஆகவே நிஸ்வான் நம் வீட்டையும் மாற்றும், ஊரையும் மாற்றும், நாட்டையும் மாற்றும். காலத்திற்கு தோதுவான இந்த நிஸ்வான்கள் இன்னும் நிறைவாய் வளம் பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாவட்டத்தின் ஏனைய பகுதிகளிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற ஜமாத்தார்கள், நிர்வாக பெருமக்கள், குறிப்பாக முத்தையா நகர், திருபுவனம், திருவாடுதுறை, திருமங்கலக்குடி மற்றும் ஏனைய ஊர்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள், நிஸ்வான் மதரசாவின் நிர்வாக பெருமக்கள் அனைவர்களையும் மீண்டும் வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறோம். வருக வருக.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜாமியா இலாஹியா அறிவிக்கல்லூருடைய முதல்வர் மௌலானா மௌலவி அசருத்தீன்.